இந்தியாவில் பாஜக தலைமையிலான மூன்றாவது ஆட்சியின் 100வது நாளும் பிரதமர் மோடியின் பிறந்த நாளுமான இன்று ஒடிசாவில் புவனேஸ்வரில் நடந்த நிகழ்ச்சியில் அம்மாநிலத்திற்கான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இன்று வெளியிட்ட வளர்ச்சி திட்டங்களில் பெண்களுக்கு பயனளிக்கும் வகையில் உருவாக்கப்பட்ட சுபத்ரா யோஜனா திட்டத்தையும் 3800 கோடி மதிப்பிலான ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலை திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். மேலும் 2871 கோடி மதிப்பிலான தேசிய ரயில்வே திட்டங்களுக்கு அடிக்கல் நட்டதோடு ஜனதா மைதானத்தில் நடந்த நிகழ்ச்சியில் 1000 கோடி மதிப்பிலான தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். சுபத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட 21 முதல் 60 வயதுக்கு உட்பட்ட ஒவ்வொரு தகுதியுள்ள பெண்ணுக்கும் 2024 முதல் 29 வரை 5 ஆண்டுகளில் வருடத்திற்கு 10,000 என மொத்தம் 50,000 வழங்கப்படும் என்று தெரிவித்தார். இத்திட்டத்தில் இதுவரை 76 லட்சம் பெண்கள் பதிவு செய்து இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சியின் போது 25 லட்சத்திற்கும் மேற்பட்ட பெண்களின் வங்கிக் கணக்குகளில் பணம் வரவு வைக்கப்பட்டது.